Hi friends, welcome to Ennai konjam maatri. இந்த விம் ப்ராடக்டோட நமக்கு வந்து இந்த பித்தளை பாத்திரம் விளக்குறது வந்து இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருந்தாங்கள்ல, சரி அது சின்னது ஒன்று வாங்கி நம்ம தேய்ச்சி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி ஜாமான்லாம் விளக்குறதுக்காக அதை வந்து வாங்கியிருந்தேன். சரி அது உங்களுக்கு கூட ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ. பார்த்திங்கன்னா விளக்கு வந்து என்னது கொஞ்சம் பழசு தான். இன்னொன்று இந்த ஊர் தண்ணிக்கும் நமக்கு வந்து ரொம்ப பளிச்சுலாம் இருக்காது. அதனால நான் வந்து சரி இதை போட்டு நம்ம தேய்ச்சி பார்க்கலாம் அப்படின்ட்டு அதில் என்ன சொல்லியிருந்தாங்களோ அதே மாதிரி டேரெக்டாக அதை அப்படியே வந்து நான் விளக்குல ஊற்றிட்டு கையை வச்சு நல்லா தேய்ச்சி பார்த்தேன். இதில் என்னென்னா எனக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே பெருசாக தெரியல. கொஞ்சம் நேரம் தேய்ச்சி வச்சுட்டு நல்லா ஊற வச்சுட்டும் மறுபடியும் தேய்ச்சி பார்த்தேன். அப்போயுமே இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு சோப் போட்டு விளக்குனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சுத்தமாகவே அந்த ஒரு பளிச்சுன்னு அது ஒரு வரவே இல்லை. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அப்படியே தான் இருந்துச்சு. சரி இதுதான் அப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு நான் அந்த செம்பு பாத்திரம் அதுலேயும் போட்டு தேய்ச்சி பார்க்கலான்னு சொல்லிட்டு அதுலேயும் கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சி பார்த்தேன். அதுலேயும் பார்த்தாலே எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியல. ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு சுத்தமாகவே இதில் வந்து ஒரு வித்தியாசமுமே தெரியவே இல்லை. சரி கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு நார் போட்டு தேய்ச்சி பார்ப்போம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அந்த சில்வர் நார் இந்த நார் ரெண்டுமே போட்டு தேய்ச்சி பார்த்தேன். சாதாரணமே பார்த்திங்கன்னா விம் ப்ராடக்ட் வந்து எல்லாமே நல்லாயிருக்கும், பாத்திரம் கழுவுறதுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதனால வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இதை வந்து வாங்கினேன். சரி காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல நம்ம ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது சுத்தமாகவே வந்து ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. சரி யாராவது இது இப்போ புதுசாக ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜெல்லோட ஃபைனல் ரிசல்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நானும் அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் தேய்ச்சிக்கிட்டே இருக்கேன், ஒரு பளிச்சுன்னு வரவே இல்லை. சரி இதோட அப்படியே வைக்கிறதுக்கு வந்து மனசு ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி எப்போதும் நம்ம என்ன போட்டு விளக்குவோமோ அதையே போட்டு தேய்ச்சிருவோம். அந்த ரிஃப்ளெக்ட்டுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது நான் டிமார்ட்டில் வாங்குவேன். இது வந்து நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக பீதாம்பரியோட இது நல்லாவே இருக்கும். இதையே போட்டு எப்போதும் மாதிரி நான் ட்ரையாக அப்படியே கையாலே தேய்ச்சிருவேன், ரொம்ப நல்லாவே இருக்கும். இதையே போட்டு தேய்ச்சி ஃபைனலாக இதை வந்து முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.